எம்முள் தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கல் மது மது என்று வல்லு வல்லுன்னு கத்திக்கிட்டு இருக்கிற ஒரு சில பிராணிகளுக்கு தான் இந்த பதிவு. ஒன்று, அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துருக்கிற வழிமுறைகளை படிக்கணும், தெரிஞ்சுக்கணும். இந்திய அரசியலமைப்பு சட்டமே வந்து கல்லுங்கிறது வந்து உணவின் ஒரு பகுதின்னு சொல்லியிருக்கு.
ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருளோ மதுவோ அல்ல, அது உணவு. கள் இறக்குவதும் பருகுவதும் அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை.
அப்படி கல் மது என்று பிதற்றி கொண்டிருக்கிற சில பிராணிகள் அப்போ அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தவே மாற்றணும் அப்படின்னு போராடணும். அதுபோக அண்ணன் சீமான் மரமேறி கல் இறக்கி விட்டார், போராட்டம் நடத்தி விட்டார் என்று பொங்குகின்ற இந்த வெக்கங்கட்ட பன்னியரசு அது போன்றவர்களுக்கும் ஒரு கருத்தை பதிவு பண்ணணும். இப்போ திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, உடுமலை, பழனி ஆகிய பகுதிகளில் பனைமரங்கள் நிறையா இருக்குது. தோட்டத்து சாலை அப்படிம்பாங்க. அந்த சாலையை அமைச்சு அதில் குடியிருந்துக்கிட்டு அந்த தோட்டத்தில் ஏகப்பட்ட பனைமரங்கள் வச்சுருப்பாங்க. அந்த பகுதியில் அதிகமாக வாழக்கூடிய குடிகள்னா கொங்கு வேளாளர் கவுண்டர், வெள்ளாள கவுண்டரு, அந்த மாதிரி கவுண்டரு என மக்கள் தான் அங்கே அதிகமாக வாழ்கிறாங்க. அவங்க அதை வந்து ஒரு வேளாண்மையாக செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் வட தென் தமிழகத்தில் இருக்கிற பகுதிகளில் வன்னியர் குடியை சேர்ந்த உறவுகள் தான் இந்த தொழிலை முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பனை தொழிலை. இது எப்படி ஒரு குடியின் தொழிலாகும்? ஒரு காலகட்டத்தில் அந்த மாதிரி வந்து ஒரு முத்திரை குத்தப்பட்டு இருந்தது. இப்போ அந்த தொழிலெல்லாம் எல்லாரும் எல்லா குடிகளும் செய்கிற நிலைமையில தான் இருக்குது. ஒரு குடிக்கு மட்டும் சொந்தமான குடி தொழில் அல்ல. இது என்ன காரணம்னா, முழுக்க முழுக்க அண்ணன் சீமானின் வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் அவர் மேலே இருக்கிற வன்மம் மட்டும்தான் தெரியுது. இவங்களுக்கெல்லாம் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். கல் மது சரி, இதே அந்த கொங்கு பகுதிகளில் காலையில் எந்திரிச்சொன்னே பெரியவங்க அந்த மரத்தோட கல்லை எடுத்து சின்ன குழந்தைகளுக்கு உணவாக கொடுக்குறாங்க.
அப்படி அது மது என்றால் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அதை முதல்ல புரிஞ்சுக்கிறோம். அது உணவுங்கிறதுனால தான் அந்த கல்லை தொடர்ந்து பருகி வந்தால் குடல் புண்களோ குடல் சம்பந்தப்பட்ட புற்றுநோய்களோ அஜீர கோளாறோ எதுவுமே ஏற்படாது. புல்லு கல் புளிக்கிறதுனால தான் அது மதுங்கிறோம். நம்ம அன்றாடம் சாப்பாடுகிற பொருள் இருக்கு இல்லையா, இட்லி தோசை, இது மாவு புளிக்காம நீங்கள் இட்லியும் சுட முடியாது, தோசையும் சுட முடியாது. அதுலேயும் குறிப்பிட்ட ஆல்கஹால் உற்பத்தி ஆகுது. அதே போல் ஒவ்வொரு டானிக்லேயும் குறிப்பிட்ட ஆல்கஹால் இல்லாமல் டானிக்கை தயாரிக்க முடியாது. அப்படிங்கிறப்ப அதை தடை பண்ணிட முடியுமா? கல்லில் ஆல்கஹால் கண்டென்ட் இருக்குது, ஆனால் போதை ஏறி தன் சுயத்தை இழந்து பயணிக்கிற அளவுக்கு அதில் போதை இல்லை. அதை நீங்கள் அதிகமாகவும் பருக முடியாது. மிஞ்சி போனால் போட்டி வச்சுக்கிட்டாலும் ஒரு மூணு கப்பு, ஒரு மூணு லிட்ரு அந்த அளவுக்கு தான் அதை குடிக்க முடியும். அந்த மூணு லிட்டரு குடித்தாலேவும் அதிகபட்சம் இப்போ இந்த கடையில் வாங்குகிற சாராயத்தில் அந்த கோட்டருங்கிற பாட்டிலில் பாதி அளவு குடித்தா என்ன போதை வருமோ அந்த போதை இருக்குது. போதை இல்லைன்னு நாங்கள் சொல்லலை, ஆனால் போதையை தவிர்த்து அந்த பனம்பாலில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்கு. உடல் சூட்டை தணிக்கிறது, அதே போல குடலுக்கு ஆரோக்கியத்தை விளைவிக்கிறது. அப்படிங்கிறப்ப அது மதுவாக நம்ம கருதக்கூடாது, அது ஒரு மருந்தாக தான் கருதணும். அதுபோக அது வந்து உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய பொருள். அதுபோக இப்போ அரசு கொடுத்து கொண்டிருக்கிற, விற்பனை செய்து கொண்டிருக்கிற மதுக்கள் இருக்கு இல்லையா, எனக்கு ஒரு சந்தேகம், அந்த மது எப்படி முறைப்படுத்தி பட்டு உற்பத்தி செய்யப்படுகிறது? கரெக்டாக அந்த பழச்சாறுகளை பழங்களை ஊறல் போட்டு இத்தனை நாள் அதை ஊறி இருக்கணும், அதுக்கப்புறம் தான் அதை எடுத்து காய்ச்சணும், அதிலிருந்து உற்பத்தி செஞ்சு பாட்டில் அடைச்சி இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் தான் அது விற்பனைக்கு வரணும் அப்படிங்கிறதுல ஒவ்வொரு அந்த மதுவுக்கும் இருக்கு. இப்போ brandy, rum, whisky, gin, wine, champagne இதெல்லாம் வந்து நேற்று தயாரித்து இன்னைக்கு வந்து சந்தைப்படுத்த முடியாது, சந்தைப்படுத்தவும் கூடாது. அப்படி ச சந்தைப்படுத்தினா அதுக்கு பேர் மதுவே அல்ல, அது வந்து விஷத்துக்கு சமானம். ஏன் இன்று இன்னைக்கு அன்றாடம் தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகிற அந்த மதுவோட உற்பத்தி திறனையும் என்ன எந்த மாதிரி உற்பத்தி செஞ்சுட்டு இருக்குங்கிறத யாராவது கேள்வி கேட்க முடியுமா? அது அவ்வளவு தரம் மிக்கதா? எனக்கு ஒரு சந்தேகம் எழுகிறது. அந்த சந்தேகத்தை இந்த பொது வழியில தீர்த்து வைக்க வேண்டியது பல கடமை. எனக்கு சந்தேகம்தான்.
எனக்கு என்னமோ அந்த பழச்சாறுகளை போட்டு இந்த மதுவை காய்ச்சுற மாதிரி எனக்கு தெரியல. ஒரு தண்ணியில போதை ஏற்றுகின்ற ஒரு பொருளை கலந்து அதை அந்த ஒரு வர்ணத்தை கலந்து தான் இப்போ விற்பனை செய்யப்படுகிறது. எனக்கு அச்சம் இருக்கு, அச்சம் இருக்கு. அது வந்து உண்மையான மது அல்ல, போதை தருகின்ற ஒரு குடிநீராக தான் நான் கருதுறேன். அப்படி என்னோட சந்தேகத்தை போக்க வேண்டியது இந்த நடுநிலையாளர்களோட கடமையும் அரசின் கடமையாகும். தயவு செஞ்சு அந்த ஒவ்வொரு ஆலையிலையும் இந்த மது எத்தனை நாளைக்கு முன்னாடி அந்த பழங்கள் என்னென்ன பழங்கள் சேர்க்கப்படுகிறது, எப்படி சேர்க்கப்படுகிறது, அது எத்தனை நாள் வந்து பதப்படுத்தப்பட்டு அதுக்கப்புறம் அந்த சாறை எடுத்து காய்ச்சி மக்களின் பயன்பாட்டுக்கு எப்போ வருது, இது தயாரித்த நாள் எத்தனை, இது உற்பத்தி செய்த நாள் எத்தனை, இது எத்தனை நாள் வந்து வச்சு மக்களுக்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த விளக்கம் அது இருக்கான். இப்ப வெளிநாட்டு மதுபானங்கள் எடுத்தா ஏழு வருஷம் பழமையானது, பன்னிரெண்டு வருஷம் பழமையானது, இருபது வருஷம் பழமையானது, இருபத்தஞ்சு வருஷம் பழமையானது அப்படின்னு போட்டு அதுலயே போட்டிருப்பாங்க. அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டில் விற்கக்கூடிய மதுக்களுக்கு அதுபோல உற்பத்தி நாட்கள், அது உற்பத்தி செய்யப்பட்டதிலிருந்து இத்தனை வருடங்கள் கழித்து இது விற்பனைக்கு வந்திருக்கு ஏதாவது கொடுக்க முடியுமா? அதுபோல ஒரு மது பாட்டிலோட உற்பத்தி விலை என்ன, அதை அரசு கொள்முறை கொள்முதல் படுத்துகிற விலை என்ன, அது மக்களுக்கு விற்பனை விலை என்ன, அதனால் அரசுக்கு என்ன லாபம் கிடைக்கிறது, இல்ல அந்த நிர்ணயிக்கப்பட்ட விலை ஒவ்வொரு மதுபான கடைகளிலும் வாங்கப்படுகிறதா, இல்ல அதற்கு மேல அஞ்சு ரூபா பத்து ரூபா வாங்கப்படுகிறதா, அதை கேள்வி கேட்கறதுக்கு இந்த நடுநிலையாளர்களுக்கும் இந்த நக்கிகளுக்கும் இந்த உயிரற்ற பிராணிகளுக்கும் திறன் இருக்கா? அப்படி திறன் இருந்தா நீங்க அதையும் கேள்வி கேட்கலாம். ஒருத்தரோட முதுகுப்புறத்தை பார்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்க நீங்க முன்னாடி இருக்கிற முகத்தையும் பார்த்து கேள்வி கேட்கிறப்பதான் நீங்க நடுநிலையாளர்கள். நாணயத்துக்கு இரு பக்கம் இருக்கிற மாதிரி இரு பக்கம் இருக்கிற சூழ்நிலையை பேசுறவர்கள் தான் நீங்கள் நடுநிலைவாதிகள். அப்படி இல்லைன்னா யாருக்கும் ஒரு செம்படிக்கிற கைக்கூலிகள் தான். தயவு செஞ்சு பொதுமக்களே உணருங்கள். கேரளாவில் இந்த கல்லு விற்பனை பானமாக, குடிநீர் பானமாக மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கே தடை இல்லை. ஆந்திராவில் முப்பது விழுக்காடு முப்பது விழுக்காடு இந்த கள் உற்பத்திக்கு அரசு மானியம் கொடுத்து அதை தொழிலாக செய்ய ஆந்திர அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதே போல கர்நாடகாவிலும் இருக்கிறது, எல்லா மாநிலங்களும் இருக்கிறது. இப்பொழுது நான் தாய்லாந்துல தான் இருக்கேன். தாய்லாந்துல பனை பொருள், பனை உற்பத்தி, பனை விவசாயம் மிகச்சிறப்பாக நடந்துட்டு இருக்கிறது. அதுல ஒவ்வொரு பொருளையும் எடுத்து இப்ப ப பனம் பழத்திலிருந்து கூழ், அதாவது நம்ம ஜூஸ் எப்படிம்போம் இல்லையா, மிக சத்தான ஜூஸ் அது உற்பத்தி செய்யப்படுகிறது. பதநீர் விற்கப்படுகிறது, நொங்கு விற்ப விற்கப்படுகிறது. இதுபோல பனை சம்பந்தப்பட்ட தொழில் இங்கு ஏகபோகமாக அருமையாக விவசாயமாக பெரும் வளர்ச்சியை பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது ஒரு சமூகத்தினுடையது. இந்த ஒரு சமூகத்துக்கான அது என்னது குடிவேலை, பாரம்பரியமா செய்யற குடிவேலைன்னு முத்திரை ஊத்துறாங்க. இப்பெல்லாம் யாரும் செய்யறதில்லை. முன்னாடி பனை ஏரிகள் அப்படின்னா நமது நாடார் குடியை சேர்ந்தவங்களும் முத்திரை ஊத்துவாங்க. இப்ப நாடார் சமுதாயத்துல மட்டும் அந்த தொழிலை செய்வது இல்லை. தமிழ்நாடு முழுமைக்கும் ஒவ்வொரு பகுதியில வாழுகின்ற அந்தந்த குடிகள் அந்த தொழிலை முன்னெடுத்து செய்கிறது. ஆனா என்ன, அதற்கு ஒரு ஒரு உறுதுணையாக ஒரு வழிகாட்டுதலாக நாடார் இன மக்கள் இருக்கிறார்கள், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்பொழுது அந்த தொழிலை எல்லாரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த வன்னியரசு கத்திட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு வன்மத்தின் உச்சம். சரி, இதை பேசுற வன்னியரசு அப்புறம் ஏன் அன்னை திருமாவளவன் பனை கோடி பல கோடி பணத்திட்டம் அப்படின்னு போட்டு பனை விதையை விதைச்சாரு? அது வந்து நாடார் சமூகத்துக்கு மட்டும் உபயோகப்படணும் அப்படின்னு எண்ணத்துல வச்சாரா? இல்லை இல்லை. பொதுவா பனை மரம் நட்டால் எதிர்கால சந்ததியினருக்கு அது உதவும், பலன் தரும். அது இல்லாம இது வந்து நம்ம தமிழ்நாட்டின் அடையாளம், தமிழர்களின் அடையாளம் என்பது பனைமரம்.
சிறப்பான முறையில் அவற்றை விதைக்க வேண்டும் என்று மீண்டும் ஒருமுறை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். பனைமரம் வளர்ப்போம், தமிழர் பாரம்பரியம் காப்போம். நன்றி.
தமிழ்நாட்டின் சின்னமே பனைமரம் தான். ஆனா அந்த பனை மரத்தை அழிக்கிறதுல காட்டுற ஆர்வம் வளர்க்கறதுல யாருக்குமே இல்லை. அப்படி ஒரு சமுதாயத்துக்கான ஒரு மரம் மரம் என்றால், தொழில் என்றால், அன்றைய அண்ணன் திருமாவை செய்த செயலுக்கு வன்னியரசு என்ன செய்து கொண்டிருந்தார்? பக்கத்துல உட்காந்துருந்து அந்த விதையெல்லாம் சேகரிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப என்னாச்சு? மரம் கலந்து போச்சா? குத்தி பேதலிச்சு போச்சா? ம், தனக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. வன்னியரசு உன் மனசுல இருக்கிறதுக்குள்ள வன்மம். சரியா? எப்படி சீமான் வந்து வளர்ச்சி அடையலாம், மக்களிடம் சென்று அடையலாம், அவர்கள் கருத்துக்கள் அங்கே கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு முழு முழு வன்மம் மட்டும்தான் இந்த வன்னியரசு மனசுல நிக்குது. அந்த விஷயத்தை விவாதத்துக்கு வாங்க. அது கல்லில்ல உணவுப் பொருள் அப்படின்னு ஐயா கல்லு நல்லுசாமி சவால் விட்டுருக்கிறார். அதுல நீங்க அந்த வாதத்துல வெற்றி கண்டு கல்லு வந்து மது, உணவுப் பொருள் அல்ல அப்படின்ற நிரூபித்து விட்டால் ஆண்மை உள்ள ஐயா கல்லு நல்லசாமி அழைப்பு கொடுத்திருக்கிறார்.
இதே கல் மது என்று பேசுகின்ற இந்த பிராணிகள் ஆண்மையும் திராணியும் தெம்பும் இருந்தால் வாதிட்டு அந்த பத்து கோடியை பெற்று காட்டுங்க, பெற்று காட்டுங்க, நாங்க ப ஒத்துக்கிறோம், அது கல் இல்ல மதுன்னு ஒத்துக்கிறோம். அதுக்கு யாருக்கு திராணி இருக்கா? சும்மா ஓரத்தில் நின்றுக்கிட்டு வல்லு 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 வல்லுன்னு கத்திக்கிட்டு கல்லு மது மதுன்னு கத்திக்கிட்டு இருக்கிற ஒரு புரோஜனம் இல்லை. என்ன அவங்களுக்கு ஒரு அடையாளப்படுத்தணும், சரியா? ஐயா டாக்டர் கிருஷ்ணசாமி மேல வந்து மிகுந்த மரியாதை இருக்கு, மிகுந்த மரியாதை இருக்கு, இன்னும் இருக்கு. ஆனா ஐயா ஏன் இப்படி செஞ்சுட்டு இருக்காருன்னு எனக்கு ஒன்றும் புரியல. பல வருஷங்களா வந்து அவர் அடையாளம் தெரியாம இருந்தாரு, இருக்கிற இடம் தெரியாம இருந்துக்கிற சாமி அப்படின்னு இருந்தவர் இப்போ தேர்தல் வருகின்ற சமயத்துல தன்னை தன் இருப்பை காட்டிக் கொள்கிறதுக்காக எடுத்திருக்கிற ஆயுதம் தான் இந்த கல்லு மதுங்கிறது, சரியா? அதுதான் உண்மை. இந்த இருப்பை காட்டி சீமானை எதிர்த்தால் நாம் அடையாளப்படுத்தப்படுவோம், வெளிச்சம் காட்டப்படுவோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் வந்துட்டாரு. ஏன்னா இத்தனை வருஷம் வந்து ஐயா கிருஷ்ணசாமி இருக்கிறதே யாருக்கும் தெரியாம இருக்காரு, இருக்காரு, அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. ஆனா அரசியல் செயல்பாடுகள் எதுவும் செய்யாம அவர் ஒரு இருட்டறையில் இருக்கிற மாதிரி இருக்காரு. இப்ப திடீர்னு வெளிச்சத்துக்கு வரணும்னா என்ன, சீமானை எதிர்க்கணும். சீமானை எதிர்க்கிறப்ப நம்ம பேச பொருள் பொருள் ஆகும். அப்படிங்கிறப்ப வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக நாம் நம்ம இருப்பை காட்டிக்கொண்டு நம்மளுக்கான ஒரு கூட்டணியில் தேவையான நிர்பந்தத்தை உருவாக்கலாம், சீட்டுக்களை வாங்கலாம், வெல்லலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கம் மட்டும்தான் ஐயா கிருஷ்ணசாமி பேச்சில் தெரியுது. தயவு செஞ்சு தமிழ்நாட்டின் எதிர்காலத்தில் விளையாடாதீர்கள். உண்மையிலே வந்து பல பேரால நிரூபிக்கப்பட்ட ஒரு கல்லுங்கிறது வந்து உணவு பானம், உடம்பு உடலுக்கு கேடு விளைவிக்க வைக்காத ஒரு பானம். எங்க நம்ம சீமான் வழியில சொல்லணும்னா பனம்பால், தாயின் பால் எவ்வளவு உடம்புக்கு மிக அவசியமோ தேவையோ அதுபோல ஒவ்வொரு உயிர்களுக்கும் இந்த பனம்பால் நன்மைதான் பயக்கும், தீமை ஒருபோதும் பயக்காது. அதை நிரூபணமாகிட்டு இருக்கு. அப்படி தீமையா தீமை நிரூபிக்க செய்யுது அப்படின்னா ஏன் வந்து அரசமைப்பு சட்டத்துல அது ஒரு உணவுப் பொருள்னு எழுதணும்? அதுக்கு நீங்க விளக்கம் தாங்க. அரசியலமைப்பு சட்டத்துல அவ்வளோ அவ்வளோ எளிதாலாம் ஒரு பொருளை வந்து சொல்ல மாட்டாங்க. கல்லுங்கிறது உணவின் ஒரு பகுதி அப்படின்னு தான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அப்ப அதை நீங்க எதிர்க்கணும் முதல்ல. அண்ணன் சீமானை எதிர்த்து ஒரு பிரயோஜனம் இல்லை. அவர் இது மாதிரி செய்வாரு, செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. மக்களுக்கான பணியை களத்தில் நின்று ஆண்மையுடன் தெம்புடன் திராணியுடன் செய்து காட்டுவார். அது அவரோட பிறவி கடன். ஆனா நீங்க இந்த தமிழினத்துல பிறந்து தயவு செய்து தமிழினத்தின் துரோகிகளாக இருந்து விடாதீர்கள். வரலாறு உங்களை மன்னிக்காது, மறக்காது.
கள்ளு உணவின் ஒரு பகுதி, உணவின் ஒரு பகுதி. அதை மது என்பவர்கள் தயவு செய்து ஐயா நல்லு கல்லு நல்லுசாமி அவர்களுடன் தங்களது வாதங்களை முன்வைத்து வென்று காட்டுங்கள். நாங்கள் கல்லுவை உணவுப் பொருள் அல்ல, மது என்று ஏற்றுக்கொள்கிறோம். அதை தவிர்த்து கல்லு மது என்று வல்லு வல்லு என்று கத்திக் கொண்டிருக்கும் பிராணிகளை பற்றி நாங்கள் கவலைப்பட போவதும் இல்லை. அவர்களின் வாதங்களை நாங்கள் ஏற்கப் போவதும் இல்லை. நன்றி, வணக்கம்.